Hello friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil Season 9 Day 23. Praveen வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் ஒரு வார்த்தை விட்டாரு, ஆர்மி கேம்ப்னு. அதுலேருந்து பிடிச்சிக்கிட்ட பிக் பாஸ் இன்னைக்கு ஒரு சரியான டாஸ்க் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. சரி வாங்க, அதை பற்றி பேசலாம்.
அதுக்கு முன்னுக்கு ஒரே ஆட்டம் கூட்டமா கிச்சன்ல திங்ஸு கூட காணா போறது தெரியாம ஒரே ஆட்டம் கூட்டமா போய்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ பிக் பாஸ்ல இருந்து பல பேர் வந்து இந்த ப்ரொவிஷன்லாம் எடுத்துட்டாங்க அவங்களுக்குலாம் தெரியாம. அப்புறம் விக்ரம் மட்டும் தான் யூனிஃபார்ம் வர ஆரம்பத்தில் போடவே இல்லை. ஸ்பெஷல் கேஸ்னு மேபி அவருக்கு வந்து சைஸ் கிடச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இந்த சைஸ்
பட் லேட்டர் வந்து அவர் போட்டாரு. அப்புறம் பாரு அண்ட் திவாகர் டாக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பாரு வந்து என்ன அண்ணே ஏதாவது கோபமா அண்ணே அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. எல்லாம் கேமு தானே அண்ணே அப்படின்னு.
வர வர இந்த பாரு பண்ணுற மக்களே நமக்கு வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுறார் my Lord அப்படிங்கிற மாதிரி தான் ஆகுது. அவங்க எது செஞ்சாலும் ரொம்ப எல்லாத்தையும் ஓவராக பண்ணிட்டு வாயை கொடுத்துட்டே இருக்காங்க.
Yeah, even I also feel every day the same content. Even this அந்த இந்த வாட்டி இன்னைக்கு உள்ள அந்த மூணு ப்ரொமோலையும் பாரு தான். ஸோ பாருவே தான். And the same again and again the same thing, same செய்ய மாட்டேன், ஏன் செய்யணும், சண்டை.
ஆமாம், அதே தான். எதை
அதே ஒரே போரிங்கா ஆகுது எனக்கு இன்னைக்கு. சீரியஸ்லி நான் வந்து பிக் பாஸ் பார்க்கும்போது எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, தலைவலி, தொண்டை வலி, எல்லா வலியும் இருந்துச்சு. ஏன்டா பார்க்கணும்னு இருந்துச்சு.
அதான் இதில்
But I force myself to watch because of our subscribers.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னென்னா மக்களே, எதை கிடைச்சாலும் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் எல்லாத்துக்குமே பண்ணுறது. நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், I think இந்த எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு ஒரு 4 ரோபோட்டை உள்ள அனுப்பிவிட்டு பார்வை மட்டும் விட்டாக்குள்ள ஷோ ஓடிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்வை ரோபோட்டோட சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. 4 ரோபோட்டாக இருந்தாலும் சரி, எத்தனை ரோபோட்டாக இருந்தாலும் சரி, இப்படி தான் நமக்கு தோணுது. அதை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு, கடுப்பாக தான் அது.
ஏன்னா இப்ப வந்து பாரு பிக் பாஸ்ல இருக்கிறது வந்து இப்ப வந்து சேலஞ்ச் இல்லை. இந்த பிபி 9ல வந்து பாரு கூட ஒரு ஹவர் செலவு பண்றதே ஒரு பெரிய சேலஞ்சா தான் இருக்கு எல்லாத்துக்குமே.
அதான்
எல்லாத்துக்குமே இப்ப பிக் பாஸ் ஹவுஸ் சேலஞ்ச் இல்ல, பாரு இருக்கிறது, பாரு கூட டைம் அந்த டைமை ஸ்பெண்ட் செலவு பண்றது தான் பெரிய சேலஞ்சா இருக்கு.
அதுவே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, எல்லாருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அதுவே.
சீரியஸ்லி எனக்கு ஓகே சரி அடுத்துட்டு போயிடுவோம். ஓகே பிக் பாஸ் வந்து சொன்னாங்க இனிமேல் ஃபுட் வேணும்னா டாஸ்க் வின் பண்ணி தான் they only can get food. அப்புறம் ஃபுட் மட்டும் இல்லை, அவங்களோட உடைகள், அவங்களோட ஆபரணங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
எல்லாமே
டாஸ்க் வின் பண்ணா அவங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க போய் குறிப்பிட்ட டைமிங்ல வந்து அந்த பொருளை எடுத்துட்டு வந்துடணும். ஸோ போட்டி வந்து சூப்பர் டிலாக்ஸ்க்கும் பிக் பாஸ் ஹவுஸ்க்கும்.
இது தலை வந்து அப்புறம் வந்து என்னென்னா கேம்ப் வந்து ஆர்மி கேம்ப்னு ஆரம்பித்த வெளியில் போய் கொஞ்சம் வந்து மார்னிங் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். காமு ஆரம்பித்து வச்சாரா, என்னமோ சொன்னார், நம்ம நல்லவர்கள், நம்ம எல்லாம் நல்லவர்கள், தூங்குறப்பையும் முழிச்சிருக்கிறப்பையும் நல்லதை நினைக்கணும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னார். அப்புறம் வந்து நம்ம திவாகர் பேச ஆரம்பித்தாரா, பயங்கரமாக பேச ஆரம்பித்தார். என்னது என்ன சொன்னார், தர்மம் வெல்லும் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். அது எண்ட் அப் வித் பயங்கர ஃபைட்டில் வந்து முடிஞ்சிச்சு. அது வந்து என்னென்னா, ஆமாம்
திவாகருக்கும் கானாக்கும் அப்புறம் பயங்கர சண்டை.
ஆமாம், அதில் வந்து நம்ம தலை,
ஆனா இன்னைக்கு நான் கொஞ்சம் நோட் பண்ணேன், திவாகரோட சவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. ஏன்னா சேது சார் வந்து சாட்டர்டே எபிசோட்ல, சண்டேஸ் எபிசோட்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோன்னே இன்னைக்கு கொஞ்சம் சத்தம் அதிகமாக தான் இருந்துச்சு.
ஆமாம், அது நீங்கள் அதில் வந்து தலை எப்படி முடிவு பண்ணார் நீங்கள் நினைக்கிறீங்க அந்த இஷ்யூவில் சத்தத்தில்?
எனக்கு தெரியல. என்ன கேட்டா இதுக்கு ஒரே முடிவு என்ன தெரியுமா? ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்கிறது தான் பெட்டர். அதுதான் நான் வந்து தலையா இருந்திருந்தேன்னா அந்த முடிவு தான் சொல்லியிருப்பேன். ரெண்டு பேருமே பேசிக்காதீங்க, பெட்டர்.
நேற்று வந்து சாரி கேட்ட சொன்ன தலை இன்னைக்கு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்னென்னா சாரி இனிமேல் நோ மோர் சாரி அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ஈவன் அதை வந்து அவர் நேத்தே சொல்லியிருந்தாரு. பட் கனி அக்கா வந்து நான் பிடிச்ச மொயிலுக்கு 3 காலுன்னு நின்னனால வந்து he didn't say but anything.
அப்போ ரெண்டு பேரும் பேசி பேசி பார்த்து அதை கொஞ்சம் அப்படி சமாதானம் பண்ணி அப்புறம் திடீர்னு 3 கிளாப்ஸ், அது என்னன்னு தெரியல, 3 கிளாப்ஸ் பண்ணுங்க அப்படின்னு முடிச்சு வச்சார். ஓரளவு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு அந்த இஷ்யூ முடிச்சு வச்சார். அப்புறம் வெளில வந்து உட்காந்துருக்கப்ப பிக் பாஸ் பார்த்தாரா, என்ன பிரவீன், நான் வந்து ஆர்மி ஷர்ட்டில் ட்ரெஸ்லாம் கொடுத்தேன், என்ன ஒன்றும் ஆர்மி மாதிரி நடக்கலை, நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு போய் போய் செக் பண்ணுங்க எல்லாரையும் அப்படின்னா பாருங்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, போய் கிளிப் வச்சுருக்காங்க, அதை வச்சுருக்காங்க, இதை வச்சுருக்காங்க. தலையே
Even தலையே பர்ஃப்யூம் வச்சிருக்காரு, பாடி ஸ்ப்ரே.
வந்து அவ்வளோ பெரிய பெர்ஃப்யூம் வச்சுருக்காரு, பாடி ஸ்ப்ரே. அப்புறம் கொண்டாந்து அதை கொண்டாந்து கொடுத்துட்டாரு.
ஸோ அந்த குரூப்ல வந்து அங்கே லிவிங் ஹாலில் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பாரு வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்புறம்
தலைக்கிட்ட கேட்டதுக்கு தலை பதில் சொன்னது.
அதில் வந்து ஆக்சுவலி தலை மேலேயும் தப்பு இருக்குது, பாரு மேலேயும் தப்பு இருக்குது. அவர் வந்து கேப்டன் வந்து அவரோட விருப்பங்க. இப்போ வந்து அவர் முன்னாடி சொல்லுவாங்க கேம்ப் மாதிரி நடத்த போகிறீங்களா அப்படின்னா அவர் புத்தகம் I will try my best அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. அவருக்கு வந்து நான் வந்து பாருங்க நீங்கள் பண்ணுறதை பாருங்க அப்படின்னு சொன்னார். மேபி நிறைய சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு என்னமோ தெரியல, அதனால அப்படி சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து சொல்லுங்க என் உடம்பு சரி இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு. பட் ஆனால் அவர் சொன்னார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போல, யூஸ்வல் ஆக்டிவிட்டி போல தான் இருக்க போகுது எப்போதும் போல அப்படின்ட்டு. ஆனால் இவங்க அதை பிடிச்சிட்டாங்க, ஒரு வார்த்தை அதிலே விட்டாரா வாய
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் Paru just ask one question, அதுக்கு ஜஸ்ட் எஸ் ஓ நோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம்.
ஆமாம்
அதை விட்டுட்டு தேவையில்லாம பூசி முழிச்சு இப்படி இழுத்து அது இதுன்னு வள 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 வளன்னு கொண்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு. She just one answer, yes or no, அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
யா
மேபி நான் நினைக்கிறேன் அவரே ப்ரிப்பேர் பண்ணல.
யா
அவர் வந்து just want to do something new but he didn't prepare.
ஸோ
ஸோ அப்படியே ஃப்ளோல வந்து கொண்டுட்டு போயிடலாம்னு நினைச்சாரு. ஆனா பிக் பாஸ் வந்து இதை சீரியஸா எடுத்துக்கொண்டு போய் இந்த அளவெல்லாம் பண்ணோடனே அவர் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டாரு.
யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஆமாம், அப்போ அவரும் வாயை விட்டார். ஆனால் வாயை விட்டு வாயை மூடுங்கன்னு வாயை விட்டார். அவர் கோவம் வருது. கோவம் வந்தவொடனே அடக்கிட்டு அப்புறம் மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணார். தலைன்னு டக்குன்னு கோவம் வந்துடுது அவருக்கும் ரொம்ப. ஆனால் அவரோட ஆக்ஷனு அந்த ஸ்டைலு மேபி கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் இரிட்டேட், மேனரிசம் கொஞ்சம் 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 ரஃப்பாக இருக்குது.
மேனரிசம் வந்து கொஞ்சம் ரஃபா,
அது வந்து நான் நினைக்கிறேன் அவர் எல்லாரும் இன்னைக்கு எபிசோட் பார்த்ததுலேருந்து பொதுவாக எனக்கும் அப்படி தான் தோணுது. ஏன்னா அவர் கொஞ்சம் சொல்கிறது வந்து அந்த பார்வை, கண், அந்த இதெல்லாம் கொஞ்சம் அந்த அதான் எப்படி சொல்லுவோம் நம்ம அந்த செய்கை, பாடி லாங்குவேஜ், செய்கை, அது வந்து எப்படி செய்யறதுன்னு அது கொஞ்சம் மேபி அவர் கொஞ்சம் டோன் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பாடி லாங்குவேஜ். திவாகர் அகைன் ஸ்டார்டட்.
ஆமாம், ஃபேவரட்டிசம் ஸ்டார்ட் பண்ணார்.
என்னது ஆரம்பிச்சாட்டாரா? அப்புறம் அங்க நொய் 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 நொய்னு காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அப்புறம் பாரு வந்து அகெயின் பாருவை பார்த்து அவர் வந்து அந்த வேர்ட் சொன்னாரா? ஸோ அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இந்த
அப்போ திடீர்னு வந்து வினோத் எப்படி நீ எப்படி வாடா போடான்னு சொல்லலான்னு அந்த சண்டையில் வந்த
பிக் பாஸ் வந்து சொன்னாரு உடனே, don't use content word. ஏன்னா நீங்களாம் வந்து வாழ்றீங்க, மக்களுக்கு தான் நீங்க உங்களை பார்த்து கண்டென்டா இருக்கும், நீங்களே கண்டென்ட் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்,
அப்புறம் சடன்லி பாருக்கும் வினோத்துக்கும் வந்து ஒரு சண்டை மாட்டிக்கிச்சு.
முட்டிச்சு முட்டிச்சு. ஆமாம், அது வந்து என்னன்னு நீ எப்படி அவரை வந்து டா போட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. நார்மலாக பேசுகிறப்ப டா போடுறப்ப நீ அதை வந்து கேட்கல, இப்போ வந்து திடீர்னு நான் எமோஷனாக இருக்கிறப்ப கேட்குறப்ப அதை ஒரு பெரிய விஷயம் மாத்துற அப்படின்னு அதுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு.
சண்டை போட்டு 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 அப்புறம் சண்டை இல்ல, காட்டு கூச்சல் போட்டு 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 அப்புறம் பார்வும் தலையும் என்ன அதிசயமா ஒன்று தனியா போய் ஒரு பேச்சு பேசலான்ட்டு தனியா போய் பேசினாங்களா?
ஐயோ, காட்டுக்கூச்சு அது முடிவில் வரல.
அப்ப வந்து பாரு வந்து சொன்னாங்க, வாயை மூடிட்டு உட்காருங்கன்னு எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலான்னு. ஸோ இந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் பாரு டேக் உமன் கார்டு. ஏன் நான் அதை சொல்றேன்னா, அவங்க சொன்னாங்க தெரியுமா, பொண்ணுங்கன்னா பொண்ணுங்கன்னா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, என்ன வேணாலும் செய்வீங்க அப்படி ஒரு வேர்ட் சொன்னாங்க.
எஸ், அது ஒரு கார்டு எடுத்தாங்க. ஆமாம்
பட் கனியக்காவும் ஒரு பொண்ணு தானே.
ஆமாம்,
அப்ப கனியக்கா சாரி கேட்கணும்னு சொன்னோடனே கேப்டன் வந்து சாரி கேட்கலான்னு தானே அது இது நிச்சாரு தானே. அவர் வந்து அதுக்கு கிட்ஸா போல எப்படி வந்து பாரு சொல்லலாம், பொண்ணுங்கன்னா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க. அப்ப இந்த பிபி ஹவுஸ்ல பாரு ஒண்டி தான் பொண்ணா, மத்தவங்களாம் பொண்ணுங்க இல்லையா?
அதான் அது தப்பு. அது அவங்க அது மேலே அவங்க ஃபால்ட். இன்னொன்று வந்து அவங்க வந்து என்னென்னா, இவர் திரும்ப 2 தடவை இன்சிஸ்ட் பண்ணார், வாயை மூடுங்க வாயை மூடுங்க, மூடிட்டு உட்காருங்க மூடிட்டு உட்காருங்கன்னு அவங்க அவர் சொன்னது.
வாயை மூடிட்டு உட்காருங்க தான் அவர் சொன்னாரு.
இவங்க வந்து அந்த வார்த்தையை அதை விட்டுட்டு மூடிட்டு உட்காரு நீ எப்படி சொல்ல, மூடிட்டு உட்காருன்னு 2-3 தடவை இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வேர்டே வந்து ப்ளே பண்ணுறாங்க அந்த.
சோ மொத்தத்துல பாரு என்ன வேணாலும் பேசலாம், கோவத்துல பேசுவா, கோவத்துல சொல்றது, ஃப்ளோல சொல்றது, போடா போயா போடா ஏ போடா போடா அப்படிலாம் சொல்லலாம்.
ம் ஆமாம்,
ஆனா மத்தவங்க இதே ஒரு வார்த்தையை விட்டுட்டா கோவத்துல அது வந்து பெரிய விஷயம், அது வந்து தப்பு.
உடனே ஆமாம்
அப்புறம் என்ன ஒன்னா நோ டூப்பு ஃபிளாப்பு அப்படி மாத்தி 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 வேற ரிப்பீட்டட் மோட்ல வந்து வேற கத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஏதோ ஒரு ஆமாம் அவரை சொன்னாங்க. ஆமாம், அவரை வந்து இரிட்டேட் பண்ணது, வந்து ப்ரொவோக் பண்ணது ரொம்ப.
இந்த சீசன்ல வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ரொம்ப ப்ரோவோக்கிங் பிஹேவியர் இருக்கு தெரியுமா?
ஆமாம்
அப்படியே ஒரே வேர்டை வந்து அப்படியே ரிப்பீட்டட் மோட்ல சொல்லி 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 மத்தவங்களை இரிட்டேட் பண்றது.
ஆமாம், சரி, பர்பஸாக வந்து அந்த பிரச்சனை முடிச்சுட்டு போகிறப்பையும் சும்மா வம்பிழுக்கிறது.
வம்பிழுக்கிறதுக்குனே வழினா போய்.
வம்பிழுக்கிறது அது வந்து ரொம்ப ஓவராக இருக்கு. ஆமாம், தானாக போய் வம்பிழுக்கிறது ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்குது. நம்ம வந்து பிக் பாஸ் இல்லை சேத்து சார் இதுக்கும் ஒரு வார்னிங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த வாட்டி வந்து பாருவை வந்து நான் நினைக்கிறேன் நிறைய விஷயத்துல வந்து பாருவை வந்து எவ்ரி வீக்கெண்ட் வந்து ஜஸ்ட் அப்படியே அப்படியே கேட்கவே மாட்டுறாங்க.
அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு சேத்து சார்.
எனக்கு வந்து இது வந்து மஸ்ட் அட்ரஸ், இல்லைன்னா இது ரொம்ப ஓவரா போகுது, இந்த கேமே ஒரு போரிங்கா போகுது, every day the same repeated மோட்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
அதனால தான் நினைக்கிறேன் அவங்க அப்படியே சமாளிச்சிடுறாங்க. இந்த டோன் வேற ஒன்று ஹை பிச்சாக இருக்குது. அந்த பாரு பேசுறது அப்படியே ஹை பிச்சாக இருக்குது. நமக்கு வந்து அப்படியே காதில் வந்து ரொம்ப கடுப்பாகுது. அவங்க பேச ஆரம்பிச்சாலே அவங்க மேலே உள்ள ஒப்பீனியன்லாம் அப்படியே மாறிடுது. அவங்க வந்து கொஞ்சம் நல்ல பாயிண்ட் வச்சாலுமே அது வந்து நமக்கு எடுக்க மாட்டேங்குது. அப்படி தான் தோணுது. ரெண்டாவது அதை முடிஞ்ச உடனே அப்புறம்
அப்புறம் super deluxe versus Bigg Boss house அந்த லாக்கர் டாஸ்க் ஆரம்பிச்சாரா.
லாக்கர் டாஸ்க் ஆரம்பிச்சார்.
ஸோ ஈச் ஹவுஸ்ல வந்து 3 பேர் வந்து கலந்துக்கணும். ஸோ யார் வந்து மொதல் ஜெயிக்கிறாங்களோ the winner will enter the locker area to take their பிலாங்கிங்ஸ்ல, அதாவது அவங்களோட அடையாளம், அதாவது குறிப்பிட்ட டைமிங்ல.
அது வந்து
ஸோ இந்த வாட்டி யார் ஜெயிச்சா?
இந்த வாட்டி சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சாங்க. அதுவும் வந்து நிறையா ரவுண்ட் போகும் நிறையா. ஆனால் எனக்கு இந்த கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரியுது. ஏன்னா இந்த ஒரு ஆர்மி கேம்ப்லேருந்து வந்த ஐடியாவிலேருந்து எடுத்து அவங்க திங்ஸை எடுத்து அதையே பேக் பண்ணி ஒரு டாஸ்க்கு, அதுவும் வந்து ஒரு 3-4 டாஸ்க்காக யோசிச்சாங்க டக்குன்னு. அதனால் பிக் பாஸ்க்கு வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும் அந்த டீமுக்கு. ஸோ அந்த டாஸ்க் வந்து ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. அது நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு டாஸ்க்லேயே என்ன
இந்த கேம்லயே பாருங்களேன், பாரு அந்த பேச்சு பேசுறாங்க, ஆனா கேம்ல எல்லாம் ஒன்னத்தையும் கிழிக்க முடியல.
அங்கே கேமில் ஒன்று, ஆமாம், வாயில் மட்டும்தான் பேசுகிறாங்க. அந்த கேமில் ஒன்று கதை.
ஸோ வாயில வடை சுடுறதுக்கு தான் லாக்கி பாரு.
ஆ
சீரியஸ்லி எனக்கு இன்னைக்கு சரியான கோவம் வந்துருச்சு. ஏன்னா பாருவோட பிஹேவியர் வந்து அடுத்தவங்களை பெர்ஃபார்ம் பண்ணியே விடல தெரியுமா?
S
Because she keep behaving like this, மற்றவங்களை வந்து புட் டவுன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த கேப்டன் மேல வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க? யாருனாலையும் இவங்களை வந்து மேய்க்க முடியாது, ஒரு ஆளுனாலையும் மேய்க்க முடியாது.
ஆச்சு. அதே தான். அதே மாதிரி இந்த 4 வாரமும் அவங்க எந்த கேமும் அந்த டாஸ்க்லேயும் அவங்க வந்து இப்போ பெஸ்ட்டே
எல்லாத்துக்குமே ப்ராப்ளம். ஈவன் அந்த பிரவீன் வந்து சொன்னாரு, அந்த எக்ஸசைஸ் அந்த ஸ்ட்ரெச்சிங் செய்யணும்ட்டுன்னு, அதுக்கு கூட not even try, before trying you already started.
ஆமாம், அதுக்கு அந்த Mask டாஸ்க்லேயும் ஒன்றும் இல்லை, வெளியாயிடுறாங்க. எல்லா டாஸ்க்லையும் இது வரைக்கும் அவங்க டாஸ்க்குன்னு வந்தால் கோட்டை விட்டுறாங்க. ஆனால் வாயில் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்காங்க, வாட சொல்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க ரொம்ப. ஸோ அது அவங்களால மேபி ஒன்று அவங்க இதை தாண்டவே இல்லை அந்த லெவலை, அதனாலேயே தோத்துட்டாங்க அந்த டீமு பிக் பாஸ்.
ஓகே, அந்த கேம்க்கு போறதுக்கு முன்னுக்க பாருவும் திவாகர், பாரு வந்து திவாகர் கிட்ட வந்து கோசிப் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதாவது காமுவை பத்தி, காமு வந்து பெட் டச்சு, அப்புறம் ஃபிளர்ட் வித் 2 கேர்ள்ஸ், 2 கேர்ள்ஸ் வச்சு விளையாடணும்னு பாக்குறாரு அப்படின்ட்டுன்னு.
இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் காதே கொடுக்காம அப்படியே தூக்கி போட்ட வேண்டியதான். அந்தாண்ட கிடப்புல போட்டுன்னு தூக்கி போட்ட வேண்டியதான் அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ். ஏன்னா அவங்க தான் சேர்ந்துக்கிறாங்க, 2 பேரும் ஜெயிலில் இருந்தாங்க. ஒரே வார்த்தை அவர்கிட்ட இது மாதிரி நடக்கிறா தெரிஞ்சு அவர் டேரெக்டாக அப்படி சொல்லியிருக்கலாமே.
But she say that தோழரே இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு டைலாக் சொன்னாங்கல்ல, தோழரே நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை அந்த எல்லையை மீறக்கூடாது அப்படின்னு.
அவர் இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப சொன்னாங்க. ஆனால் நம்ம பார்க்கலாம், அந்த மற்ற எபிசோட்ல வரல. அந்த மாதிரி டேரக்டர் சொன்ன நீங்கள் பார்த்தீங்களா? அந்த
ஐ மீன் 24/7ல வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டுன்னு.
மேபி நம்ம 1 ஹவர் ஷோவில்
அண்ட் அந்த 24/7ல வந்து ஈவன் அவர் வந்து அவர் பேர் என்ன, காமு வந்து ஒரு பேட் வேர்ட் வந்து எழுதி கையால எழுதி பாருக்கு எழுதி காமிச்சாராம். ஸோ அதுல தான் அவங்க வந்து கொஞ்சம் இதாயிட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கல. ஸோ நம்ம பார்க்காம ஒரு கிளிப்பை வந்து பத்தி பேச தேவையில்ல.
பற்றி நம்ம பேசணும். பேச தேவையில்ல, பேசணும்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கிளிப் பார்த்தேன். அதாவது அந்த ஒரு 18+ டைலாக்ஸை வந்து அவங்க ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்ல சாப்பிடும் போது பேசிக்கிட்டு இருந்தாங்க சாப்பாடுற விஷயத்த பத்தி. So if you really feel ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட தப்பான ஒரு இதுல பேசுறாங்கன்னா அதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. அப்பயே நீங்க அந்த அவர் கூட சேர்ந்து அதை நீங்க பேசாம இருந்திருந்தீங்கன்னா இல்ல கட் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து ஒரு பேட் டச் வரைக்கும் போயிருக்காது. ஸோ ஏன் காமு வந்து வேற ஒரு ஆளுங்க கிட்டலாம் அந்த பேட் டச்சுக்கு போல எதுக்கு பாரு கிட்ட மட்டும் போயிருக்காரு? அது ஒரு கொஸ்டின் மார்க் என்னோட கேள்வி வந்து. ஸோ யாரு வந்து அதுக்கு ஓப்பன் டாக் ஓப்பனா நீங்க பேசுறது.
ஓப்பன்
ஸோ அப்பயே நீங்க வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க அட்வான்டேஜ் எடுத்திருக்க மாட்டாங்க.
அதை வந்து அட்வான்டேஜ்
அப்புறம்
அந்த டாஸ்கில் வந்து 1000 பாயிண்ட்ஸ் வின் பண்ணாங்களா, அவங்க போய் என்னென்ன திங்ஸ் எடுக்கலாம், கிராப் பண்ணலாம். அதுக்கான 9 செகண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. அந்த 9 செகண்ட்ஸில் வந்து எவ்வளோ எடுக்க முடியும்? 1000 மேலே எடுத்தால் அது வந்து Bigg Boss team, opposite team தான் டிசைட் பண்ணுவாங்க எதை எதை எடுக்கணும், எதை எதை வைக்கலாம் 1000க்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
Yeah, so 4600 they collected item வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்க வந்து சாப்பாடு, ஸோ ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு கலர்ல பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாமே பிங்க் தான் எடுத்தாங்க. ஸோ அந்த பிங்க் கலர்ல பேக் பண்ணது எல்லாமே சாப்பாடு. ஸோ சாப்பாடு எடுத்துட்டு வந்தோடனே அதுலேயும் வந்து பிக் பாஸ் வந்து அவ்வளோ கிளியரா சொல்லிட்டாங்க, பிக் பாஸ் ஹவுஸ் வந்து தான் டிசைட் பண்ணோம் சூப்பர் டிலாக்ஸு என்ன பொருள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டுன்னு.
ஆமாம்,
அதுலயும் டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணி கடைசியில பிக் பாஸே கடுப்பாயி 30 செகண்ட்ல மேக் டிசிஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கடுப்பாயி அந்த டாஸ்கோட ஆப்ஜெக்டிவே மாத்திட்டாங்க.
அதை டிஸ்கஸ் 30 செகண்ட் கொடுத்து மாற்றிட்டாங்க.
ஸோ நீங்களாம் இன்னும் அந்த குரூப் மென்டாலிட்டில இருந்து வெளியே வரலன்னு சொல்லிட்டு அவரே கடுப்பாயி குட் நைட் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாம், அதான் என்னென்னா அந்த குரூப்பிசத்தை அவாய்ட் பண்ணணுன்னு இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கே கொண்டு வந்தார். யார் யார் வின் பண்ணால் அவங்க போய் எடுக்கலாம் அட்வான்டேஜ்னு. ஆனால் அதுக்குள்ளேயும் போய் டிஸ்கஸை போட்டு எல்லாம் பண்ணி அதுலேயும் இந்த கன்னியக்கா தான் ரொம்ப லீடர் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அந்த ஓ இது இவ்வளோ தான் வந்துச்சு, 350 தான் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் புரியல மக்களே. இந்த பக்கம் ஒருத்தவங்க வந்து பார்வை இருக்காங்க, அந்த டீமில் ஒருத்தவங்க கன்னியக்கான்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வியானா சடன்லி இன்னைக்கு பயங்கர கோவமாயி தலைக்கிட்ட வந்து நீங்க எப்படி உங்களை how dare you stare at me அப்படின்ட்டு பயங்கரமா கத்தி கூச்சல் போட்டு ஒரு கோவமாவுனாங்க.
ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க. ஆமாம். ஆனால் அது வந்து நான் வந்து
ஆனா அந்த ஸ்டேரிங்கை வந்து நான் பார்க்கவே இல்லை.
நான் ஆமாம், நான் பார்த்தப்ப அந்த அந்த டாஸ்க் அந்த டேபிள் அப்போ இருக்கப்ப அது ஏதோ ஒரு ரூட் டு the core ஏதோ ஒன்று வார்த்தை வேறு சொன்னார்.
அப்படின்னா அப்படி ஸ்டேர் பண்ணாரு.
அப்போ ரூட் டு the கோரோ ஏதோ ஒன்று, ரூட் டு the கோரோ ஏதோ ஒன்று வார்த்தை வேறு சொன்னார் அப்போ ரியானா பார்த்து. ஸோ அது வந்து அவர் பார்க்குறது அது அப்படி தான் இருந்துச்சு. அதான் அந்த அந்த லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் தான்
அவரோட அந்த மேனரிசம் வந்து
மேனரிசம் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு சீரியஸாக. பட் ஆனால் அதை வந்து என்னென்னா அவங்க பாரு மாதிரி இல்லாமல் டக்குன்னு முடிச்சு போயிட்டாங்க. சாரி கேட்கவில்லை உங்கள்கிட்ட, நான் அந்த விஷயத்தை எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் எடுத்து வந்து நான் கன்ஃபஸ் பண்ணிட்டேன், முடிச்சு அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் she is very, அவங்க வந்து ரொம்ப இதாகிட்டாங்க, ட்ரிகர் ஆகிட்டாங்க அந்த பர்டிகுலரில்.
யா, ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து உள்ள எபிசோட் வந்து கொஞ்சம் கடுப்பா இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போதுமே ஒரே மாதிரி ஒரே ஸ்டைலில் அப்படியே போய்கிட்டு இருக்க இந்த பார்வோட எனக்கு இன்னைக்கு வந்து உண்மையாக சீரியஸாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட், எனக்கு சுத்தமாக போரிங்காக ஆயிடுச்சு. எனக்கு அகெயின் அண்ட் அகெயின் திகட்டிருச்சு இதே கண்டென்ட்டை பார்க்க பார்க்க பார்க்க.
ஆமாம்,
ஹோப்ஃபுல்லி புதுசாக வர்றவங்க ஏதாவது, ஆமாம், அவங்க அந்த புதுசாக வர்றவங்களோட கிளிப்பும் நான் பார்த்தேன். அந்த பேர் என்ன சொல்லுவாங்க, அது போடுவாங்க அந்த வீடியோ கிளிப்பு ஏவி பார்த்தேன். எல்லாருமே ஆஹா ஓஹோ அப்படித்தான் சொல்லிட்டு வருவாங்க. ஆனா உள்ளுக்கு வந்து மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இல்லைன்னா எனக்கு உண்டு என் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் போய்கிட்டு இருப்பாங்க.
அதான்.
ஸோ ஹோப்ஃபுல்லி ஏதாவது ஒரு கேம் சேஞ்சரா அந்த புதுசாக வரவங்களை வந்து ஒரு கேம் சேஞ்சரா ஏதாவது பண்ணணும்னு நான் ரியலி ஹோப் பண்றேன்.
ஆமாம், இவங்க இந்த பாரு வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஏதாவது ஆன் அண்ட் ஆஃப் ஏதாவது பண்ணால் ஓகே, ஏதாவது மேஜர் எதை எடுத்தாலுமே ஒரு அந்த ஒரு இஷ்யூலேருந்து க்ரியேட் பண்ணி அதை ஒரு 1 hour track பண்ணி அரை மணி நேரம் ட்ராக் பண்ணி அதை ஐயோ முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தட்டிட்டு போங்க.
பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.
பாய்.